லேர்னிங் ப்ராசஸ்ல.
ஆனா நாம இன்னைக்கு என்ன மெஷர் பண்றோம் அப்படின்னாங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பேர் படிக்கிறாங்கன்னு மெஷர் பண்றோம். கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ நாற்பத்தி ஏழு சதவீதம், சூப்பர். அது காமராஜர் ஐயாவுடைய கனவுன்னா அங்கிருந்து நாம வந்து குவான்டிட்டி அதிகப்படுத்திட்டோம். குவாலிட்டி அவ்வளவு பேர்த்துல குவாலிட்டி மீட் மீட் அவுட் ஆயிருக்கோம்னா இந்தியா முழுவதுமே இந்த பிரச்சனை இருக்குங்க. நான் தமிழ்நாட்டை நான் சுட்டி காட்ட விரும்பல. இந்தியா முழுவதும் ஏசர் ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா, ஆனா தமிழ்நாட்டை தமிழ்நாடு நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் எல்லாமே நம்மளைய குவாலிட்டி ஆஃப் லேர்னிங் அவுட்கம்ல ஓவர்டேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளா, கர்நாடகா, தெலங்கானா, குறிப்பாக இந்த மூன்று மாநிலங்களும் குவாலிட்டி ஆஃப் லேர்னிங் அவுட்கம் ஏன்னா மெஷர் பண்றாங்க. மூணாம் கிளாஸ், அஞ்சாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ், மூணு கிளாஸுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்சிஆர்டி, சிபிஎஸ்சி இவங்க மெஷர் பண்றாங்க. ரேண்டமா தமிழ்நாட்டில் ரேண்டமா ஒரு அஞ்சாறு மாவட்டத்தை எடுக்கிறாங்க. போன முறை தருமபுரி எடுத்திருந்தாங்க, ஈரோடு எடுத்திருந்தாங்க, சவுத்தில் ஒரு மாவட்டம் எடுத்திருந்தாங்கன்னா கிளாஸ் ரூம்ல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க ரேண்டமா ஒரு ரெண்டு மூணு நாள்ல. அந்த குழந்தை வந்து பேசிக் மேக்ஸ் போடுறாங்களா, பேசிக் சயின்ஸ் தெரியுதா அவங்களுக்கு, ஒரு தமிழ் பேராகிராஃப் கொடுத்து படிக்க சொல்றாங்க, பிழை இல்லாம படிக்கிறாங்களான்னு. அந்த அச்சீவ்மெண்ட்டை தான் நான் உங்களுக்கு சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு. அதில் பார்க்கும் பொழுது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் வந்து நம்ம குவாலிட்டி ஆஃப் லேர்னிங் அவுட்கம்ஸ் கீழே போயிட்டு இருக்கு. அது வந்து இது நான் சொல்றது எல்லாமே இதுல டிபேட் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, நான் ஆக்கப்பூர்வமா சொல்றேன். அதனால அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு அஞ்சாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் நம்ம ஏன் டிடென்ஷன் பண்றோம் அப்படின்னாங்கன்னா அந்த குவாலிட்டி ஒரு இடத்துல வரணும்னு நினைக்கிறோம். ஏதோ ஒரு இடத்துல எல்லோருக்குமே ஒரு சின்ன பயம் இருக்கணும். நாம ஒரு எக்ஸாம் ஃபெயில் ஆயிட்டோம்னா அவங்களுக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ணலீங்கன்னா அரசு ரெண்டு மாசத்துல அடுத்த எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த ரெண்டு மாசமா உங்களுக்கு கோச்சிங் கொடுக்குறாங்க, அதுல நீங்க பாஸ் ஆகணுங்கிறாங்க. இல்லாட்டி அந்த மாணவன் என்ன ஆகுங்கன்னா, நீங்க சும்மா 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 உட்கார வச்சா ஒரு கிளாஸ் ரூம்ல இருபது முப்பது பேர் இருப்பாங்க. ஓரளவுக்கு எபோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் முன்னாடி போயிட்டு இருப்பான், பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் பின்னாடி இருப்பான். எப்படி பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் மேல கொண்டு வருவீங்க? இதற்காகத்தான் மத்திய அரசு இதை கொண்டு வந்தாங்களோ தவிர வஞ்சிக்கிறக்காக இல்லை. இதையும் மத்திய மாநில அரசு நார்த் சவுத்துன்னு மாத்தும் பொழுது கொஞ்சம் மனம் வலிக்கிறது. இல்ல நார்த் சவுத் எங்க வந்துச்சு, மத்திய மாநில அரசு சண்டை எங்கன்னா வந்துச்சு? இது வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இரு பத்தொன்பது இருபது புதிய கல்விக் கொள்கையிலேயே சொல்லியிருக்கோம். Learning outcomes is a part of new education பாலிசின்னு தெளிவா சொல்லியிருக்கோம். அதை மூன்று ஆண்டுகள் எல்லா மாநிலத்துக்கும் வாய்ப்பு கொடுத்து நான்கு ஆண்டுகள் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் அதை கெஜெட் நோட்டிபிகேஷன் நேற்று கொடுத்திருக்கோம். ஆனால் நிச்சயமாக தமிழகத்துல கல்வியினுடைய தரம் குவாலிட்டி கீழே வருதுங்கண்ணா. ஆனால் நம்ம மறுபடியும் பீகார்கிட்ட போய் யூபிட்ட போய் ஒப்பிடக்கூடாதுங்கண்ணா. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, பீகாரோட நாங்க சூப்பர், யூபியோட சூப்பர்பாங்க, கேரளாவோட சூப்பரான்னு நான் கேட்கறேங்கண்ணா, தெலங்கானாவோட சூப்பரா, கர்நாடகாவோட சூப்பரா? என் மூன்று கேள்வி, தென்னிந்திய மாநிலங்களோடு ஒப்பீடு செய்யும் பொழுது தமிழகம் எங்க இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. அதற்கு அமைச்சர் பதில் சொல்லணும். அதை விட்டு விட்டு மாத்தி மாத்தி வேற ஏதோ பேசுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் உங்க முன்னாடி நாங்க வைக்கிறோம்.
எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாளுக்கு நீங்க ஒரு மடல் எழுதிருந்தீங்க. அதை பிரதமரோட ஒப்பிட்டு நீங்க எழுதிருந்தீங்க. அது ஜெயக்குமார்கிட்ட கேட்கும்போது அவரு மலைக்கும் மகு மடுவுக்கும் ஒப்பிட முடியாது, எம்ஜிஆர் ஒருவர் தான் அப்படின்னு.
சொல்லியிருக்கிறார். நீங்க சிறுபான்மையினரை ஒரு சுண்ணாம்புல ஒரு கண்ணிலையோ மற்றவர்களை ஒரு கண்ணிலையோ வைத்து பார்ப்பதாக அவர் விமர்சனம் செய்கிறாரு.
ஆனா இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் காலையிலிருந்து என்னுடைய அலைபேசிக்கு அழைத்து பேசினார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் எத்தனையோ பேர் வாட்ஸ்அப்ல எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க, அற்புதமான ஒப்பீடு, அதாவது மோடி அவர்களுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு, அதை கரெக்டா சொல்லியிருக்கீங்கன்னு.
இன்னைக்கு அதிமுக
அதனால எல்லோருமே ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லைங்கண்ணா. நாம் ஒரு கருத்தை சொல்லும் பொழுது
இன்னைக்கு அதிமுக இருக்கிறவங்களா?
இன்னைக்கு இருக்கிறோம் இன்னைக்கு இருக்கிறோம் இன்னைக்கு இருக்கிறோம் இன்னைக்கு இருக்கிறவங்க சொல்றாங்க. அதனால எல்லோருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு அவசியம் இல்லைங்கண்ணா. சில பேர் அதை ஏற்றுக்காம இருப்பாங்க, அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து விருப்பம். ஏன்னா எம்ஜிஆர் ஐயை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய ஒரு சொத்தாக, இந்தியாவினுடைய சொத்தா பார்க்கறனாலதான் பாரத் ரத்னா விருது கொடுத்திருக்கு. பாரதத்தின் ரத்னா, அதிமுகவினுடைய ரத்னா கிடையாதுங்கண்ணா, பாரத ரத்னா, இந்த பாரதத்தினுடைய ரத்னா. அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அவரை பற்றி பெருமையாக பேசுவதற்கு உரிமை இருப்பதாக நான் கருதுகின்றேனுங்கண்ணா. அதை தாண்டி இன்னைக்கு எம்ஜிஆர் ஐயாவுடைய வாழ்க்கை, இலங்கை, கேண்டி, அங்கெல்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியுங்கண்ணா எவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலை அங்க இருக்கக்கூடிய மக்கள், மலைய தமிழர்கள், நார்மலாக இருக்கக்கூடிய தமிழர்கள், அங்கிருந்து ஒரு மனிதன் வந்து இன்னைக்கு நாமெல்லாம் பெரிய குடும்பத்துல பிறந்திருக்கோம், சின்ன குடும்பத்துல பிறந்திருக்கோம், அரசியல் பண்றோம், அதை விடுங்கண்ணா. அது போன்ற ஒரு சூழ்நிலையில பிறந்து அரசியலுக்கு வந்தது என்னை பொறுத்தவரை எம்ஜிஆர் ஐயா வந்திருக்கிறாங்க, நரேந்திர மோடி ஐயா வந்திருக்கிறாங்க. மோடி ஐயாவுடைய வீடு எப்படிப்பட்ட வீடு, அவங்க அம்மாவும் பத்து பாத்திரம் கழுவுனாங்க, அஞ்சு வீட்டுக்கு போய் பாத்திரம் கழுவி தான் மோடி ஐயா மேல வந்தாங்க. அது ஒரு ஒப்பீடு. இரண்டாவதுங்கன்னா எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரை ஒரு சினிமா துறையினுடைய புகழினுடைய உச்சத்திலிருந்து வந்து மக்கள் துறைக்கு வர்றாங்க. நிறைய நம்ம பேசிட்டே போலாங்க, நான் ஒரு புத்தகமே எழுதலாம். அதன் பிறகு முழுவதும் தன்னுடைய கடைசி வாழ்நாள் வரை ஒரு காணி நிலங்கூட அவர் வாங்கல. பாருங்க எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க, வரும்போதே உச்சம். அதன் பிறகு சொந்தமாக ஒரு சொத்து கூட வாங்கிக்கல, அவருடைய பணத்தை மட்டும்தான் ஒரு ஒரு இதுலையும் செலவு பண்ணிட்டு போறார். மோடி ஐயா அதே தான், குஜராத்திலிருந்து வெளியே வரும் பொழுது அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருந்துச்சோ மொத்தமா அங்க இருக்கக்கூடிய போலீஸ்க்கு கொடுத்துட்டு இங்க வந்துட்டாங்க. இங்கேயும் கூட அவருக்குன்னு தனிப்பட்ட முறையில ஒரு லேண்டோ தனிப்பட்ட முறையில் ஒரு சொத்தோ கிடையாது. அதனால ஒப்பீடு சொல்லிட்டே போலாம். அரசியல்ல குற்றம் சாட்டுவதற்காக சொல்றாங்க, அவங்க கருத்து தான், நான் விமர்சிக்க விரும்பலைங்கன்னா. ஆனா அதே நேரத்துல முக்கியமான அதிமுக தலைவர்கள் அவங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு நல்ல ஒப்பீடுங்க, கரெக்டா சொல்லியிருக்கிறீங்க. பாரத் ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு நூறு ரூபாய் கமமரேட்டிவ் காயின் விட்டது யாருங்கன்னா நரேந்திர மோடி ஐயா. அதே போல நம்முடைய சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல அவர்களுக்கு அனுமதி கொடுத்து நம்முடைய ரயில்வே அமைச்சரகம் வந்து ஆளுயர எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு ஆளுயர ஸ்டாச்சு வச்சு கௌரவப்படுத்தினது யாருங்க. நம்ம நிறைய சொல்லிட்டே போலாங்கன்னா. அதனால அரசியலுக்குள்ள போக விரும்பல. நான் சொல்வது ஒரு புகழாரம் சூட்டி இருக்கின்றோம், அதை மோடி ஐயாவோட கம்பேர் பண்றோம். அதனாலதான் மோடி ஐயாவுக்கு குவைத்துல ஹையஸ்ட் ஆனர் கொடுக்குறாங்க. குவைத்துல எந்த ரிலீஜன் இருக்காங்கன்னா, எந்த ஹிந்து நூறு சதவீதம் இருக்கக்கூடிய குவைத் நாட்டுல பிரதமர் மோடி அவர்களுக்கு புகழாரம் கொடுக்கல. நான் ஹிந்துஸ் இருக்கிற நாட்டுல ஹையஸ்ட் ஆனர் கொடுக்குறாங்க. எல்லா முஸ்லீம் கண்ட்ரியில ஹையஸ்ட் முஸ்லீம் கண்ட்ரியில மோடி ஐயா ஆனர் கொடுக்குறாங்க. சோ உலகத்தில் இருக்கக்கூடிய அண்ணா, இன்னைக்கு நாம சொல்றோங்கண்ணா, நாங்க வந்து இஸ்லாமிய காவலர்னு சொல்லலாம். இஸ்லாமியர்களுடைய காவலர்களாக இருப்பது சவுதி அரேபியா, ஒரு காலத்துல டர்க்கி. ஏன்னா மெக்கா மெதினா யார்